Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப வாசனையான ஒரு பொடி. இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா முருங்கை இட்லி பொடின்னு சொல்லலாம். இந்த முருங்கை பொடி வந்து வெறும் இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி சாதத்துக்கு கூட பயன்படுத்தலாம். அதனால் இது வந்து மல்டி பர்பஸ். இது செஞ்சு வச்சுட்டோன்னா நாம் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அரை கப் அளவு உளுந்தம்பருப்பு வந்து கடாயில் போட்டு கைவிடாமல் பொறுமையாக பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அந்த வாசனை நல்லா வர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு பத்து பூண்டு வந்து நல்லா இடிச்சிட்டு இந்த பாதி வறுக்கப்பட்ட இந்த உளுந்தில் கூடவே சேர்த்து வறுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் தனியாக பூண்டை மட்டும் தனியாக வறுக்கிறதுனாலும் வறுக்கலாம், லைட்டாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு. நான் வந்து இந்த சூட்லேயே வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வறுத்துட்ருக்கேன். ஸோ நல்லா வந்து வறுபட் வறுபட வறுபட நான் வந்து பூண்டு தோலோடு சேர்த்தனால அந்த தோல் அப்படியே தனியாக வர ஆரம்பிக்கும். அந்த தோலை மட்டும் நான் அப்படியே எடுத்துடுறேன். ஸோ தோலோடு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து நம்ம தனியாக பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். உளுந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன் வறுத்ததுக்கப்புறமா. இப்போது அரை அரை கப்பளவு, அதே ஈக்குவல் அரை கப்பளவு கடலைப்பருப்பு வறுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கையளவு முருங்கை இலை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா கா நான் காய வச்சுருந்தேன். கழுவிட்டு துணியில் ஃபேன் கடியிலே காய வச்சுருந்தேன். அதையும் நல்லா வந்து ஈரம் போக நல்லா சல்ல சல்லன்னு சத்தம் வரும் வறுக்கிறப்பவே, அதையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு கையளவு கருவேப்பிலையும் நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணி ஈரம் போக நான் வந்து காய வச்சுருந்தேன் ஃபேன் கடியில், அதையும் வறுத்தாச்சு. நான் வந்து கம்மியாக தான் காரம் சேர்ப்பேன், அதனால் ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் கூட சேர்த்து வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு வறுத்து தனியாக எடுத்து அது கூட நான் வச்சுட்டேன். இப்போ அரை கப் அளவு எள்ளு, கருப்பு எள்ளையும் நான் வந்து வறுத்துக்கிறேன் நல்லா வாசனை வர வரைக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா ஃபேன் கடியில் நம்ம இந்த மாதிரி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ட்ரையான மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சம் நர நரன்னு வந்து ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரொம்பவும் குறை குறைன்னு வேணாம், அது ஒரு மிடிலாக அந்த இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இது வந்து ரொம்ப வந்து சுவையாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம தேவையான அளவு நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து நம்ம அப்படியே சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வந்து ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியாகவும் அதுதான் இங்கே விஷயமே. எல்லாமே ஹெல்த்தி இன்க்ரீடியன்ஸ், கருவேப்பிலை, முருங்கை இலை. பட் அதை வந்து எப்படி ஒரு டேஸ்டியாக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கிறப்ப நான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன், ரைஸுக்கு, இட்லி தோசைக்கு அந்த மாதிரி. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு சொல்லுவேன். நீங்கள் வீட்டில் வீட்டிலேயே செஞ்சுக்கலாம் அந்த மாதிரி இட்லி பொடி இதெல்லாமே, சாதப்பொடி எல்லாமே வெளியே வாங்குறதுக்கு பதிலாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா ஆற வச்சுட்டு தேவையான அளவு அந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை, வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து இந்த பொடி மிக்ஸ் பண்ண சாதத்தை கூட சேர்த்து நல்லா கலந்தோம்னா டக்குன்னு ஒரு டிஃபன் பாக்ஸ் டப்பா recipe. Thank you, bye bye.